சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இல்லாமல் ஏன் வாழ்கிறேன் என்ன ஏக்கத்தோடு உன்னையே சலித்து கொண்டு உன்னையே நீ வருத்தி கொண்டும் இந்த வாழ்க்கையை ஏன் கொடுத்தீர்கள் சாயப்பா என்று என்னிடம் அனுதினமும் ஏங்கி அழுது கொண்டிருக்கும் என் குழந்தையை பார்த்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லிவிட்டு போகலாம் என்று வந்தேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை சலித்துக் கொள்ளாதே, உன்னை நீ வெறுத்தும் விடாதே. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் எது நடந்தாலும் அதற்கு ஒரு தீர்வும் இருக்கும், அதற்கு ஒரு காரணமும் இருக்கும். அப்படித்தான் உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களுக்கும் ஒரு காரணமும் இருக்கிறது, ஒரு தீர்வும் இருக்கிறது. என் குழந்தை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பது தான் உன் தகப்பனாகிய நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். நீ ஆசைப்பட்டதை உன் கையில் கொடுக்க வேண்டும் என்று தான் நான் ஆசையும் படுகின்றேன். உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று தான் என் மனமும் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. கால தாமதமாவதால் என் சாயப்பா எதுவுமே செய்யவில்லை என்று நீ சுலபமான ஒரு வார்த்தையை சொல்லிவிடுகிறாய். ஆனால் அந்த வார்த்தை உன் சாய்பாபாவின் நெஞ்சை எத்தனை பாதிக்கப்படுகிறது என்பதை உனக்கு நீ அறிவது இல்லை. உன் வாழ்க்கையில் நீயே அறியாமல் உனக்கு வரும் ஆபத்தில் இருந்தும் ஒவ்வொரு முறை உன்னை தப்பிக்க வைத்து உனக்கு நல்லதாக இருந்தாலும் தீயதாக இருந்தாலும் அதை முன்பே வந்து உன்னிடத்தில் ஒப்படைத்து உன் சாயப்பா உனக்கு செய்த நல்லதை உன் மனம் அறியும் அல்லவா? ஆனால் நீ அவசரத்தில் விடும் ஒவ்வொரு வார்த்தையும் என் மனம் வலிக்கச் செய்கிறது. என் குழந்தை, நீ உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கின்றாய். அதை பத்திரமாக பார்த்து அழகான ஒரு வாழ்க்கையாக உன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று உன் வாழ்க்கையில் நானும் போராடி வருகிறேன். உன்னை போல்தான் ஒவ்வொரு காரியத்திற்கும் நான் காத்து கொண்டு வருகிறேன். ஆனால் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காத அன்பை நினைத்து நீ ஏங்கி தவித்து கொண்டு எனக்கு எப்பொழுது அந்த அன்பு கிடைக்கும் என்று வருந்தி கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் கிடைக்காத ஒன்றை நினைத்து வருத்துவதை விட உனக்கு கிடைப்பதை வரவேற்று நீ வாழ்வதுதான் சிறந்தது. என் குழந்தையே, உண்மையான பாசம் வைத்து அந்த பாசம் புரியாதா நபரிடம் நீ பாசம் வைப்பது உன் வாழ்க்கை வீண்தான். ஆனால் உன்னை விரும்பும் ஒரு நபர் உன் மீது பாசம் வைத்து ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைத்தால் அந்த வாழ்க்கை மனப்பூர்வமான அன்பையும் நீ காணலாம். நீ விரும்பும் உறவை விட உன்னை விரும்பும் உறவே உன் வாழ்க்கைக்கு உகந்தது. அப்படிப்பட்ட ஒரு உறவு தான் உன்னிடம் அன்பை சொல்ல ஏங்கிக் கொண்டு தவித்துக் கொண்டும் இருக்கிறது. பல நாட்களாக உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு தகுந்த நேரம் இல்லை என்று ஒவ்வொரு நாளும் கடந்து விட்டது. ஆனால் நாளை அதை உன்னிடத்தில் வந்து ஒப்படைக்கப் போகிறது. உண்மையான அன்பை வைத்துக்கொண்டு வரும் நாளை அந்த உறவு உன்னிடம் தன் அன்பை சொல்லி உன் பதிலுக்காக ஏங்கி நிற்கப் போகிறது. இந்த அன்பு உனக்கு நிலையானதாக இருக்கும். எதற்கும் கவலை கொள்ளாதே, நல்லதே நடக்கும். கிடைக்காததை நினைத்து ஏங்குவதை விட கிடைப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ்வதே மேல். அதை நிம்மதியாக பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.